Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டா போதும், வீட்டில் எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் கரெக்டாக பண்ணுங்கள், ரொம்பவே கரெக்டாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம காரக்குழம்புக்கு தேவையானதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாலு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துக்கோங்க. ரஃப்பாக கட் பண்ணால் போதும் இது போல். அடுத்து மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், இது ரெண்டுத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுடுங்க. இதை நான் வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே ஜார்லேயே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதையும் எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பின்ன உருளைக்கிழங்கை இது போல் கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன க்யூப்ஸாக. நான் இன்றைக்கி நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் சின்ன சைஸில். நீங்கள் பெரிய சைஸில் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு எடுத்துக்கலாம், மீடியம் சைஸ்னால் மூணு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது பாதி வெந்திருக்கணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடுங்க. அடுத்து சேம் அதே கடாயிலே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கின பின்ன வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். இது லைட்டாக நல்லா வதங்கணும், அதாவது கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கின பின்ன ஒரு நாலஞ்சு பூண்டு பல் நசுக்கி சேர்த்துக்கோங்க. கேஸை குறைக்கும், உருளைக்கிழங்குல கேஸ் அதிகமாக இருக்கும், அதை குறைக்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். அடுத்து நாம் அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வத்த குழம்பு செய்கிறதா இருந்தாலும் முழுசாக குழம்பு மிளகாய்த்தூள் போடுறதுக்கு பதிலாக பாதி குழம்பு மிளகாய்த்தூளும் பாதி தனி மிளகாய்த்தூளும் சேர்த்து பண்ணுங்கள், பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வரும். இது எல்லாத்தையும் மசாலா லைட்டாக நல்லா வதக்கிக்கோங்க லோ ஃப்ளேமில் வச்சு. மசாலா வாசனை போன பின்ன நம்ம வதக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கிளறி கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சுருங்க.
அதாவது நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வேகணும். இப்பயே புளி பேஸ்ட் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்குல புளி அதிகமாக ஊறிடும். அதனால் உருளைக்கிழங்கு கடிக்கும்போது ரொம்ப புளியை கடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி விட்டு உருளைக்கிழங்கை இன்னும் ஹாஃப் பாயிலையும் வேக விட்டுட்டிங்கன்னா சரியாயிடும். அடுத்து உருளைக்கிழங்கு வெந்த அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியை கரைச்சிடலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு கொதி அளவுக்கு நல்லா வரணும். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். நம்மளோட pulikuzhambu பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா கொதி வந்துடுச்சு. கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா ஒரு முறை கிளறி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் சூப்பராகவே இருக்கும். ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்மளோட காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கடைசியாக வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து இறக்குனிங்கன்னா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.